ஃபோன் பண்ணி அவர் கேட்டார், ஏங்க இந்த பட்டிமன்றம்லாம் பேசுறது வந்துட்டு அதுக்கு பயிலரங்கு ஏதாவது இது பண்ண முடியுமான்னு. நீங்கள் யாருங்க அப்படின்னு தன்னை பற்றி ஒரு 10-15 நிமிஷம் சொன்னார். பயிற்றுவிக்க சொல்லும் பொழுது இன்னும் 2 குழந்தைங்களை கூட்டு வந்திருந்தார் அந்த பையன். அந்த குழந்தைகிட்ட பார்த்தா அதுக்கு தமிழே வாசிக்க வரல. தப்பு குழந்தை பேரில் இல்லை, குழந்தைக்கு தாய்மொழியே தமிழ் கிடையாது. ஆனால் நான் ரொம்ப சந்தோஷமாக பண்ணது என்னென்ன, தாய்மொழி தெலுங்காக இருந்த குழந்தைக்கு தமிழை வந்து தெலுங்குல டைப் அடிக்காத குறையா அதுக்கு ஆங்கிலத்தில் வந்து இந்த ஹேண்டி பீன் மாதிரி அடித்து கொடுத்து அந்த குழந்தை பார்த்தா இப்போ நல்லா தமிழ் படிக்குது. ஏதோ அந்த ஒரு சின்ன வேலையை என்னை செய்ய வைத்த காரணத்திற்காக நான் பிரம்மகுமாருக்கு மிகச் சிறப்பாக நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அதாவது நமது மொழியை நமது மொழி அல்லாதவர்கள், அதில் புலமை இல்லாட்டி பரவாயில்ல, அதை கற்பதற்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் கூட கற்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார் அவர் அந்த நிகழ்ச்சியின் மூலமாக. அவருக்கு மிகவும் நன்றி செலுத்திக் கொள்கிறேன். அதே போல வந்து இந்த சிங்கப்பூர்ல இதற்கு முன்பாக இன்று பல துறைகளில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய பலருக்கு வந்து நான் பயிற்றுவிப்பாளராக இருந்திருக்கிறேன். பட்டிமன்றத்துக்கு மாத்திரம் இல்லை, தமிழுக்கும் கூட. அவர்களுடைய பெயரை சொல்ல விரும்பவில்லை, அதனால் அவர்கள் ஒரு நல்ல நிலையில் இருக்கின்றார்கள். அதெல்லாம் பார்க்கும்பொழுது, பிரம்மகுமாரை பார்க்கும்பொழுது எனக்கு என்ன ஒரு பிரமிப்பு இருக்கும் என்றால், உண்மையிலேயே அசுர உழைப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து இவர் தான் அதற்கு உதாரணம். காரணம் என்னன்னு கேட்டாக்க, ஆரம்ப காலத்தில் இவர் செய்த பல விஷயத்துக்கு பாராட்டுகளை சொல்லிக்கிட்டு ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா 2 பேர் வந்து நையாண்டி பண்ணுவாங்க. அவர் ஆனால் அதை பற்றி பொருட்படுத்தியது இல்லை அப்படின்பது தான் வந்து அவருடைய மிகச்சிறந்த ஒரு தன்மை. நீ கேலி பண்றியா பண்ணிட்டு போ, கிண்டல் பண்றியா பண்ணு, நல்லா பண்ணு, எனக்கு என்ன கவலை அதை பற்றி. இது போன்ற ஒரு அணுகுமுறை அவருக்கு இருந்ததால் மட்டுமே அவர் இன்று இந்த நிலையில் இருக்கிறார். அதே போல வந்து யூடியூப் வந்து தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் அனுப்பிக்கிட்டே இருப்பார் தொடர்ந்து. அது நீங்க பார்த்தீங்களா பார்க்கலையாங்கிறத விட ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு குற்ற உணர்வு இருக்கும். இந்த பையன் வந்து தொடர்ச்சியா ஒரு 50 அனுப்பியிருப்பார், அது என்னன்னு பார்ப்போமே அப்படின்னு ஒன்று தோன்றும். அதுக்கெல்லாம் வந்து அவர் உண்மையிலேயே வந்து அவரை பாராட்ட வேண்டும். ஏனென்றால் ஒன்று நாம் செய்யும் பொழுது நம்மெல்லாம் வந்து ஒரு பாராட்டு என்பது இல்லாவிட்டால் டக் அப்படின்னு அப்படியே நின்று போயிடுவோம். அப்படி பண்ணல அவர். நீ பாராட்டினா வாசியா, பாராட்டாட்டி வாசியா, நான் முடிவெடுத்துட்டேன்னு இதை செய்வதற்கு செய்கிறேன். அடுத்த கட்டம் நல்லா இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா, மிக்க மகிழ்ச்சி. நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா, அதை பத்தியும் கவலை இல்லை. நீங்க நல்லா இல்லைன்னு சொல்றதை காதுல வாங்கிக்கிறேன், அடுத்து என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியும். அந்த பாணியில போபவர்கள் வந்து ரொம்ப கம்மி பேர் தான் இருக்காங்க. அதுல இவரும் கூட இருக்காரு. தமிழ் சார் துறைகளில் பலவற்றில் வந்து இவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். இவருடைய அந்த கால மலரின் கவிதை தேன் அப்படிங்கிற ஒரு தொகுதியை வந்து அது பதிப்பிற்கு முன்பாக எனக்கு வந்து அவர் பிடிஎஃப்னுடைய ஃபார்மில் வந்து அனுப்பி விட்டுருந்தார், வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பியிருந்தார். அதை வாசித்து பார்த்த பொழுது, முக்கியமாக முதல்ல தொடங்கின பொழுது எனக்கு சற்று வியப்பாக இருந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. நான் எத்தனையோ கவிதைகள், கவிதை தொகுப்புகள் வாசித்திருக்கிறேன், இது பண்ணி எழுதியிருக்கிறோம், எல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் யார் என்ன சொல்லுவாங்கன்னு மறுபடியும் கவலைப்படாமல் அவர் என்னென்ன தெய்வ பேரில் வந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அந்த தெய்வத்துக்கெல்லாம் வந்து ஒரு வாழ்த்துப்பா எழுதணும்னு நினைச்சாரோ எல்லாத்தையும் எழுதிட்டாரு. அவருக்கு கணபதிக்கும் வித்தியாசம் இல்லை, இயேசுவுக்கும் வித்தியாசம் இல்லை, எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8 கவிதைன்னு நினைக்கிறேன். அது வந்து வெவ்வேறு மத துதிப்பாடல்களாக இருந்தது. அப்போ வெவ்வேறு மத துதிப்பாடல்களை ஒருவர் முன்வைக்கும் பொழுது அதை ஏன் வந்து பாராட்டக்கூடாது? அவருடைய மனதில் வந்து மத நல்லிணக்கம் இருக்கிறது. ஆக இறை வணக்கம்னு சொன்னாக்கா அவருக்கு அவர் வணங்கும் தெய்வத்தை தவிர ஒவ்வொரு துறையில இருக்கிறது ஏதோ ஒன்று சொல்லி ஒரு பாராட்டணும்னு ஒரு நல்ல சிந்தனை இருக்கிறது. அதே போல வந்து குடும்பத்தை அடிப்படையாக வைத்து ஒரு குடும்ப கதம்பம், அந்த பிரிவில் வந்து அன்னை, பெற்ற அன்னை, வளர்த்த அன்னை, தந்தை, நண்பன், பாப்பா, இப்படி பலருக்கு வந்து அவர் கவிதைகள் எழுதியிருக்காரு. அந்த கவிதைகள்ல வந்து ஒரு சிறப்பான ஒரு கவிதை என்னை எது ஈட்டுறதுன்னா, அனாதைக்கு தாலாட்டுன்னு ஒன்று எழுதியிருக்காரு. ஒரு யாருமற்ற ஒரு குழந்தைக்கோ யாருமற்ற ஒரு மனிதருக்கோ ஒருவர் தாலாட்டு எழுதுறாங்கன்னு சொன்னாக்க அந்த தாலாட்டுக்கு பின்பாக இருக்கக்கூடிய இலக்கியமோ கவிதையோ எல்லாத்தையும் தாண்டி அதற்கு பின்பாக இருக்கக்கூடிய ஒரு மனித நேயம், மனசுக்குள்ள வந்து ஒரு அனாதைக்கு தாலாட்டுன்னு ஒன்று எழுதணும்னு தோன்றுவது அது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. சந்திரமண்டலத்துக்கு போன ஆட்கள் எல்லாம் கூட பாராட்டி எழுதிடுவாங்க. ஆனா குப்பைத்தொட்டியில கிடக்கிற குழந்தைக்கோ அனாதைக்கோ யாரும் வந்து தாலாட்டு பாராட்டு பாட்டெல்லாம் எழுத மாட்டாங்க. அப்படி ஒருவர் எழுதியிருக்கிறார் என்றால் அது வந்து அவருடைய நல்ல சிந்தனையை காட்டுகிறது. அவர் வந்து கவிதை மூலமாக கவிதையையும் தாண்டி கவிதையெல்லாம் பற்றி இந்த இக்பால் ஐயா மாதிரி, மேடம் இன்பா மாதிரி பெரிய ஆட்கள்லாம் சொல்ல முடியும். ஆனால் கவிதையையும் தாண்டி அந்த கவிதைகளுக்குள் ஊடுருவி இருக்கக்கூடிய ஒரு மனித நேயம் வந்து என்னை மிகவும் கவர்ந்தது. எனக்கு வந்து கவிதையாக அவருடைய கவிதை கவர்ந்ததையும் தாண்டி இந்த கவிதைக்குள் இருக்கக்கூடிய அந்த கருப்பொருள் வந்து என்னை மிகவும் அதிகமாக கவர்ந்தது. அது மட்டும் இல்ல, தேன் தமிழ் அப்படின்னு ஒரு தலைப்புல வந்து ஒரு கவிதை எழுதினாரு. அது ரொம்ப ரசிக்கக்கூடியதா இருக்கு. பிறகு புவி போற்றும் புலவன் அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிஞரோட தமிழ் ஆர்வம் வந்து தமிழ் உலகத்துல வந்து படைப்பு இலக்கியத்திற்காக இவருடைய உள்ள கிடக்கை என்ன அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படையாக சொல்வது போலதான் இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அன்றாட வாழ்க்கையில் அங்கமாக இருக்கக்கூடிய பலவற்றை வந்து அவர் அப்படி அப்படி தொட்டு பார்த்திருக்கிறார். சந்தித்தேன் சிந்தித்தேன்னு ஒரு கவிதை எழுதியிருக்கார், படிச்சு பாருங்க, அது நல்லா தான் இருக்கு. எப்படின்னு கேட்டால் ஒரு திரைப்பட பாடலை போன்ற ஒரு அமைப்புல வந்து ஒரு இருக்குறள் இசை போல அமைத்திருக்கிறார். இப்போ நான் சமீபத்தில் கூட வந்து ஒரு பாட்டு அனுப்பியிருந்தார். என்னுடைய கவிதை தான் 58வது கவிதை. இதை நான் வந்து பாட்டு இதில் எழுதியிருக்கிறேன், காட்டுமல்லி அப்படின்னு வருது, அதை அமைத்திருக்கிறேன்னு. அதை படித்து பார்த்து கேட்டு பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்தது என்னென்ன, சிந்து பைரவியில் வந்து சுகாசினி அவர்கள் மேடையில் ஏறி அமக்கலம் பண்ணுவாங்க, பாடறியேன் படிப்பறியேன்னு. அந்த பாட்டு தான் ஞாபகம் வந்தது அவருடைய அந்த கவிதையை படித்து பார்க்கும் பொழுது. ஏனென்றால் கவிதை என்பது வந்து ஒரு மேட்டுக்குடியினுடைய ரசனை மட்டும் அல்ல, அந்த கவிதை என்பது வாழ்க்கையில் அனைவரோடும் ஊடாடி கிடப்பது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக புரிந்து கொண்டு அவருடைய ஒரு பெரிய முதல் முயற்சியிலேயே அதை வந்து சிறப்பாக நிறுவியிருக்கிறார். அதற்கு ஒரு சிறந்த பாராட்டு. பிறகு தித்திக்கும் தீபாவளி அப்படின்னு ஒன்று எழுதியிருக்காரு. அதை படிக்கும்போது லேசா பரவாயில்ல அப்படின்னு ஒரு ஸ்மைல், இல்லை அழுவாச்சி அழுவாச்சியா எல்லாத்தையும் பார்த்து வந்துட்டாக்க அடுத்த பக்கம் போராட்டத்துக்கே பயமாக இருக்கும் சில சமயம். அது அப்படி இல்லாமல் கொஞ்சம் மாறுபட்ட உணர்வுகள் அதெல்லாம். அதற்கு பிறகு இந்த தத்துவ கவிதையும் கூட இருக்கு, அது பஞ்சமில்லை, அது முதல் தொகுதியா ரெண்டாவது தொகுதியா எனக்கு நினைவில்லை. வீழ்ந்தவன் எழுந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை, மீண்டு வந்தேன் மீண்டு வந்தேன் அப்படின்னு. உடனே மீண்டு வந்தேன் மீண்டு வந்தேன் உடனே உங்களுக்கு ஏதாவது திரைப்பட பாடலெல்லாம் ஞாபகம் வந்து அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அவர் எழுதியிருக்கிறது வந்து அந்த வந்தேன் வந்தேன் எல்லாம் ஞாபகம் வரலாம் உங்களுக்கு. என்ன கேட்டால் அதில் இருக்கிற அந்த துணியானது வந்து கட்டாயமாக இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு கவிதையாக இருக்கணும்னு இருக்கு. இவருடைய இந்த கன்னி முயற்சிக்கு நான் பாராட்டுவது மட்டுமல்லாமல் இந்த கவிமாலை அமைப்பு, இப்படி கன்னி முயற்சி எடுத்த ஒரு கவிஞரை மேடை ஏற்றி அவருடைய கோரிக்கைக்கு செவிமடுத்து, பெரிய பெரிய கவிஞர்கள்லாம் உலகம் சுற்றி கவிஞர்கள் இருக்கும் பொழுது நானும் கவிதை எழுதுறேன்னு எழுதிட்டு ஒரு வாரத்தில் இருக்கிற என்னையும் இவர் கூப்பிட்டுருக்காரு. அதையும் பார்த்து சிரிக்காம சரி ஏதோ பரவாயில்ல ரெண்டு பிள்ளைங்க ஸ்டேஜில் எல்கேஜி பிள்ளைங்க பேசிட்டு போகுதுன்ற மாதிரி அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அமர்கிறேன். வணக்கம்.
நன்றி நன்றி முனைவர் ராஜி ஶ்ரீநிவாசன் அவர்களே. நானுமே குழந்தை தாங்க. அநேகமாக நான் கவிமாலைக்கு ரொம்ப சின்ன குழந்தை, அடிக்கடி வர்றது கிடையாது.
நர்சரியா?
அதனால வராதவர்களெல்லாம் குழந்தைகள் தான், வந்தவர்கள் எல்லாம் பெரியவர்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கலாம் தான். குழந்தையா இருக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் ஆசையா இருக்கு. ஆனா அப்படி இருக்காதீங்க அப்படின்னு கவிமாலை சொல்லுகிறது. நம்ம எல்லாம் வளரணும். அப்படின்னா கவிமாலைக்கு வாங்க, வளரலாம், கவிஞர்கள் ஆகலாம்.